அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு பேஸில் ஒரு 70 சென்ட்டு இடம் வித்து பில்டிங்கோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதையும் டச் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 70 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து திருப்பூர் மாவட்டம் பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோடு பேஸ்லேயே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து கூடிய சீக்கிரமே 4 வழிச்சாலைக்கு ப்ரப்போசல் ஆகிருக்குதுங்க. 4 வழிச்சாலை ஆக போகுதுங்க இந்த இடம். இது கரெக்டாக 70 சென்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 அடி அந்த மாதிரி தார் road base main road base வருதுங்க. இந்த இடத்த சுற்றியுமே பார்த்தீங்கன்னா கம்பி வேலி இருக்குதுங்க. தெளிவான கம்பி வேலி, கேட்டிலிருந்து எல்லாமே பக்காவாக இருக்குதுங்க. அதே நேரத்தில் இந்த பில்டிங்குள்ளே காங்கிரீட் பில்டிங் இருக்குதுங்க. இந்த இடத்துக்குள்ளே காங்கிரீட் பில்டிங் இருக்குதுங்க. அது ஆல்ரெடி ஹோட்டலாக ரன் ஆகிட்டு இருந்ததுங்க. நமக்கு கண்டினியூவாக வேணும்னா அடுத்ததாக ஹோட்டலுக்கு இதுக்கு ரன் பண்ணுறேன்னா பண்ணிக்கலாங்க. இல்லை கம்பெனிக்கு இது குடோன் பர்பஸுங்க எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த பில்டிங்க்கு 2 சர்வீஸ் கனெக்ஷன் இருக்குதுங்க. அருமையான இடங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கக்கூடிய இடம்ங்க. சுற்றுப்புறமே பார்த்திங்கன்னா தென்னந்தோப்புக்கு அந்த மாதிரி இருக்குதுங்க. அருமையான செம்மண் இடம்ங்க. அருமையான செம்மண் நிலம். பில்டிங் கட்டுறதுக்கு எல்லாமே பக்காவான இடம்ங்க. அருமையான செம்மண் நிலம். இது வந்து உங்களுக்கு பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் பெரியப்பட்டி அப்படிங்கிற ஏரியாவில் இது வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து டவுனுக்கு பக்கத்துலேயே வந்துடுதுங்க. இது இந்த இடத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் ஸ்டாப்புங்க, பேங்க் இருக்குதுங்க, ஏடிஎம் இருக்குது, எல்லாமே ஹாஸ்பிட்டல் இருக்குதுங்க, எல்லாமே பக்கத்துலேயே இருக்குதுங்க. டவுனே பக்கத்தில் இருக்குதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு கமர்ஷியல் பர்பஸ்க்கு சூட்டபுள் ஆகுங்க. பெரிய ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டுறதுக்கும் சூட்டபுள் ஆகுங்க. அப்பார்ட்மெண்ட்டெல்லாம் கட்டி வாடகை கொடுற கூட சூட்டபுள் ஆகுங்க. நீங்கள் வீடு கட்டுறதுக்கு எல்லாருக்குமே இது வந்து சூட்டபுள் ஆகுங்க. முதலீட்டுக்கு வந்து மிகச்சிறந்த இடம்ங்க இது. ஏன்னா டவுன் எக்ஸ்டெண்ட் ஆகிட்டு வர வர பார்த்தீங்கன்னா இதனோட வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்குங்க. டவுன் ஒட்டியே வந்துடுதுங்க இந்த இடம். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம்ங்க. மிஸ் பண்ணிட வேண்டாங்க. அனைத்து விதமான உபயோகத்திற்குமே இந்த இடம் வந்து சூட்டபுள் ஆகக்கூடிய இடம் இது. பார்த்தீங்கன்னா தெரியும். எப்போதுமே பார்த்தீங்கன்னா பீக்காகவே இருக்கக்கூடிய ரோடுங்க இது. போக்குவரத்து வந்து 24 மணி நேரம் போக்குவரத்து இருக்கக்கூடிய இடம்ங்க. அதனால் பார்த்தீங்கன்னா பேக்கரி எல்லாம் கட்டி வாடகை கொட்டோம்னா நல்லா ரன் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குதுங்க. ஹோட்டல் கட்டுறதுக்கும் சூட்டபுள் ஆகுங்க இந்த இடம். பார்த்தீங்கன்னா இதுதாங்க கண்டினியூவாக அதுதான் பெட்ரோல் பங்க்குங்க. பக்கத்துலேயே பெட்ரோல் பங்க் இருக்குது. உங்களுக்கு டவுன் ஒட்டியே கண்டினியூவாக வந்துடுதுங்க இந்த இடம். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம்ங்க. மிஸ் பண்ணிட வேண்டாங்க. டோட்டல் ஏரியா 70 சென்ட்டுங்க. இந்த இடத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு 3 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம நேரில் வந்து உட்காந்து பேசும்போது ரேட்டு கொஞ்சம் அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. உடனே கிரையம் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா உடனே ரேட் அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க.
இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா 9600888209, 9600888209 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. இந்த அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிட வேண்டாங்க நண்பர்களே. உடனே கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, நன்றி, வணக்கம் நண்பர்களே.